இப்போ வந்து இங்கே தாண்டிக்குடி ஏரியா வந்திருக்கோம். ஏலத்துக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஃபார்மர் கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வந்து இங்கே வந்து பார்த்து அவங்களோட கம்ப்ளைண்ட் வந்து செடி எனக்கு வந்து சரந்தள்ளல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் எனக்கு போன வருஷம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் எனக்கு பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இப்போது சரங்கள்லாம் எந்த சரத்தில் பார்த்தாலும் பெருசாக ஒன்று ரெண்டு பூ இருக்குது, காய்கள் எதுவுமே இல்லை. இருந்த காய் எடுத்திருக்காங்க, ஒன்றும் அடுத்த லெவலுக்கு எதுவும் இல்லை, தட்டை ஊக்கம் இல்லை. அதே மாதிரி தட்டை ஊக்கமாக இருக்கிற இதுலேயும் சரங்கள் தள்ளலை, புது சரங்கள் வந்து வெளியேறாமல் இருக்குது. அதுக்கு வந்து இப்போ நான் மண்ணை தோண்டி பார்த்தேன். அதில் வந்து இங்கே வந்து நான் இது வரைக்கும் ஏலத்தில் வந்து நம்ம இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் பார்த்த நெமட்டோடுகள் வேறு, இந்த ஏரியாவில் இருக்கிற நெமட்டோடு வேறையாக இருக்குது. இதில் வந்து அங்கே வந்து வேறு உள்ளேருந்து டேமேஜ் பண்ணும், முடிச்சுகளாக வந்து பெரிய லெவலுக்கு வந்து அங்கே தெரியாது. ஆனால் இங்கே வேர் முடிச்சு நெமட்டோடு வந்துருக்குது. இதை பற்றி ஒரு பழைய வீடியோ நெமட்டோட்ஸை பற்றி நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் இந்த ஏலத்தில் இப்படி நெமட்டோடு வருமா அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த அளவுக்கு நெமட்டோடோட பாதிப்பு வந்து இந்த மண்ணில் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்? இங்கே வந்துட்டு இப்போது இங்கே நிறையா பிளான்ட்டு பிளான்டர்ஸ் வந்து இங்கே புதுசாக ஏலம் வந்து நிறைய விவசாயத்துக்கு வந்து இப்போ உள்ளே வர்றாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் பண்ணுறாங்க, இப்போ நிறையா பேர் புதுசாகவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மண்ணில் காஃபி அதிகமாக போட்டுக்கிட்டு இருந்த இடம், அதே மாதிரி வந்து சில காய்கறி பயிர்களும் வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருந்த இடம், கொடி வகைகள் நிறையா பண்ணினாங்க. கொடி வகைகள்லேயே வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து நெமட்டோட வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பிரச்சனையோட பாதிப்பு இப்போ அதை நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ புது பிளான்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுலேயும் அதனோட பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதுக்கு தான் இதோட மெயின் எடுத்துக்காட்டு. வந்து ஒரு கடலை செடியில், அதே மாதிரி ஒரு கொய்யா செடியில் கொடி வகைகளில் வரக்கூடிய நெமட்டோடு வந்து இங்கே வந்திருக்கு. அந்த அளவுக்கு பெரிய கட்டி கட்டியாக இருக்குது. அந்த ஃபோட்டோவில் நான் வைக்கிறேன். இப்போ இங்கே பா பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு செடி அழுகலை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நெமட்டோடுகளை பற்றி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த சரியான மருந்துகளை வந்து பயன்படுத்துங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு இது ஆரம்பத்தில் உடனே தெரியாது. இது வந்து காய்கறி பயிரோ கொடி வகைகளோ கிடையாது. உங்களுக்கு உடனே வந்து காமிச்சோன்னையும் ஒரு செடி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் வந்து அது பழுப்பிடிச்சிரும் அல்லது செடி செத்து போயிடும் அப்படிங்கிறது மாதிரி ஏலத்தில் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் செடி வச்சு சில இளந்தட்டைகள்லேயே காமிச்சு கொடுக்கும். இல்லை அப்படின்னா அந்த பாதிப்புகள் பெருசாக இல்லை, நீங்கள் கண்டினியூஸாக ஓரளவுக்கு நல்ல விதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் அது மாதிரி போகிறப்ப அந்த பிரச்சனைகள் வரும். கடைசியாக அவர் வந்து கெமிக்கல் உரமுமே கொடுத்துருக்காரு, சில டானிக் வந்து ஃப்ளவரிங்காகவும் அடிச்சிருக்காரு. ஆனால் இருந்தும் எனக்கு பெரிய ரிசல்ட் எனக்கு இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்டு கூப்பிட்டாங்க. அதுக்காக நம்ம வந்து பார்த்ததுல இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது. இப்போது இந்த வேர் முடிச்சுகள் வந்து சில பேர் ரைசோபியம் இப்படி தானே வேர் முடிச்சு வரும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ரைசோபியம்லாம் வந்து இந்த அளவுக்குலாம் நல்லா அந்த அளவுக்குலாம் நம்ம மண்ணை வந்து ஒரு மைக்ரோப்ஸ் கொடுத்து நல்ல லெவலில் நம்ம யாருமே மண்ணை வச்சிருக்கல, எல்லாமே கெமிக்கல் போட்டது தான். ரெண்டாவது வந்து உங்களுக்கு இதில் ரை வேர் முடிச்ச ரைசோபியம்ல இருந்த அந்த வேர் வந்து டேமேஜ் ஆகாது. இந்த இந்த முடிச்சா உள்ளது பண்ணிங்கன்னா அழுகலாக இருக்கும், இதே மாதிரி உள்ள ப்ரௌனிஷாக இருக்கும். உங்களுக்கு ரைசோபியமில் வந்து நன்மை செய்யக்கூடியது, இது வந்து நெமட்டோடு தீமையை தான் பண்ணும். அதே மாதிரி அந்த வேர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஒரு ஈரப்பதத்தோட தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி இருக்கிறது நெமட்டோடு. ரைசோபியம்லாம் நம்ம மண்ணில் அந்தளவுக்கு சீக்கிரம் ஃபார்ம் ஆகிறதுக்கெல்லாம் முடியாது. ஏன்னா நம்ம அது மாதிரி மைக்ரோப்ஸ் கொடுத்துருந்தா தான் அது ஃபார்ம் ஆகி நிற்கும். நம்ம மைக்ரோப்ஸு அது ச கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல வகையான நுண்ணுயிர்கள், பூஞ்சா நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானமாக இருக்கட்டும், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களாக இருக்கட்டும், ஃபார்ம் ஆகிறது கஷ்டம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மருந்துகளை பயன்படுத்துங்க. இல்லை கெமிக்கலில் போனால் சரியாயிடலாமா அப்படின்னா ஆகிற மாதிரி தெரியும், ஆனால் அடுத்தடுத்து மறுபடியும் பாதிப்புகளை கொடுக்கும். இதுக்கு வந்து தீர்வுன்னு நீங்கள் ஒன்று பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இதை அழிக்கவெல்லாம் முடியாது. இதிலிருந்து நம்ம செடிகளை காப்பாற்றி விளைச்சலத்தை எடுக்கணும். அது வந்து சில ஃபார்மர்ஸ் வந்து கடைகளுக்கு போவீங்க, சில ஃபார்மர்ஸ் வந்து ஃபீல்டு ஆஃபீஸர் வச்சுருப்பீங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளை தேடி பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நம்ம என்னதான் நல்ல விஷயத்த வீடியோக்குள்ளே சொன்னாலும் கேட்டுட்டு ஆ நான் உங்களுக்கு என்ன வேலை இல்லை, இவங்க மருந்தை விற்கிறதுக்கு இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி எல்லாத்துக்கும் நினப்பு ஒரு உயிரியல் சார்ந்த விஷயம் வந்து ஒரு ஈல்டு வராது அப்படிங்கிற நினப்பு வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. உரம் போட்டால் உடனே வந்து ரிசல்ட் வந்துடும், ஒரு கெமிக்கல் மருந்து அடித்தோன்னையும் வந்து மருந்து வந்துடும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கெமிக்கல் மருந்து பூச்சியும் புழுவையும் வேணால் கொல்லலாமே தவிர கெட்டது செய்கிற மைக்ரோப்ஸை அது அழிக்காது. அது நன்மை செய்யக்கூடியதை தான் அழிச்சுக்கிட்டு இருக்கும்.
நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பயன்படுத்திங்க. ஏன்னா இது வந்து லாங் டைம் கிராப்பு. நீங்கள் செலவு அதிகமாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பணம் தான் விரயமாகும். அதே மாதிரி நமக்கு ஈல்டு வரணும்ல, ஒரு பக்கம் செலவு பண்ணாலும் நமக்கு ஈல்டு எடுக்கணும். அது மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணீங்க. மெயினாக இந்த தாண்டிக்குடி ஏரியாவில் ஏலம் பண்ணிக்கிட்டு இருக்கிற விவசாயிகள் வந்து இது மாதிரி செடிகள் பாதிப்பாக இருக்குன்னா தயவு செஞ்சு கீழே போய் தோண்டி பாருங்கள். இந்த மாதிரி முடிச்சுகள் இருக்கா, அதே மாதிரி வேறு வகையான நெமட்டோடுகள் இருக்கான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உயிரியலில் போனாலும் சரி, கெமிக்கல் மருந்துகளில் போனாலும் அது உங்கள் விருப்பம். அதை சரி பண்ணி எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.